நீங்க ஞான நிலையில் இருக்கிறீங்களா, யோக நிலையில் இருக்கிறீங்களா, பக்தி நிலையில் இருக்கிறீங்களா? எனக்கு தெரிந்து இங்க அமர்ந்து இருக்கிறவங்கள 99% பேர் பக்தி மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவங்க தான். பக்தி மார்க்கத்தில் பின்பற்றக்கூடியவங்களுடைய இறை நம்பிக்கை எப்படி இருக்கணும்? இறைவன் எங்கும் இருக்கிறாருன்றதா, எனக்கு முன்னாடி இருக்கிறாருன்றதா, என்னுள் இருக்கிறாருன்றதா? எனக்கு முன்னாடி இருக்கிறாருன்றது தான் பக்தி மார்க்கத்தில் உண்டானவங்களுக்கு. சில பேர் அந்த புரிதல் இல்லாமல் என்ன பண்றாங்க, சிவாலயத்தில் வந்து ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய், இந்த பாடல் இப்போ ட்ரெண்டிங் ஆயிட்டதுனால அதுக்கு பொருளே தெரியாம ஆலய வழிபாடு செய்யற இடத்துல சித்தர்கள் பாடல்களை பாடுறாங்க. சித்தர்களுடைய பாடல்கள் இந்த புற வழிபாட்டுக்கு எதிரானது, உருவ வழிபாட்டுக்கு எதிரானது. இப்போ உருவ வழிபாட்டுக்கு எதிரான ஒரு பாடலை உருவத்தின் முன்பே சொல்வது எந்த விதத்துல நியாயம்? அப்போ பக்தி மார்க்கத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய புரிதல் இறைவன் என் முன்பு இருக்கிறார்ன்றது தானே ஒழிய எங்கும் இருக்கிறான்ற ஞானம் இங்க பேச முடியாது. இங்க நம்ம வழிபாட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு எல்லா இடத்துலயும் இருக்கிற சாமிக்கு எதுக்கு